Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பாலக்கீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக குழந்தைங்க கீரைன்னா சாப்பிட மாட்டாங்க. நம்ம இது போல் தொக்கு மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு இது கீரைன்னே தெரியாது. இது இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். இதில் நிறைய மண் இருக்கும், நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. அதோட காம்பு பகுதியோடையே சேர்த்து ரொம்ப சின்ன சின்னதாக எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது பண்ணுறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 2 தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 20 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் சின்ன சின்னதாக இருக்கறனால இவ்வளோ சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் 10 போல் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது தொக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே பச்சையாக தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடும் பொழுது தான் இதனுடைய பச்சை வாசனை போகும். நான் இன்றைக்கி புளி சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு புளி டேஸ்ட் பிடிக்குன்னா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா அரைக்கும் போதே புளியை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நமக்கு கிரேவியும் நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்தோன்னா நிறைய கீரை இருக்கிற மாதிரி இருக்கும். 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் பார்த்தோன்னா ரொம்பவே குறைஞ்சிருக்கும். இந்த தொக்கு பண்ணுறதுக்கு நம்ம எங்கேயுமே தண்ணி சேர்க்கக்கூடாது. மசாலா அரைக்கும் போதும் சரி, இப்போ கீரை வேக வைக்கும்போதும் சரி, கொஞ்சம் கூட நம்ம தண்ணியே சேர்க்க போகிறதில்ல. நம்ம சேர்த்துருக்கிற பாலக்கீரையிலே நிறைய தண்ணி இருக்கும். வேகும்போது அந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்க போகிறோம். இடையில 2-3 தடவை எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த தொக்கு நம்ம இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்கூடவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட பாலக்கீரை தொக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.